புகழை காக்கும் புரட்சி தாயம்மா, எங்கள் புரட்சி தாயம்மா, பொறுமை காத்து பெருமை சேர்க்கும் அருமை தாயம்மா, எங்கள் அன்பு தாயம்மா, அருமை தாயம்மா, எங்கள் அன்பு தாயம்மா, அருமை தாயம்மா, எங்கள் அன்பு தாயம்மா. அம்மா வழியில் மக்கள் பயணம் செம்மையாக செல்லும் வழியில் உண்மையான தொண்டர்களுக்கு நன்மை செய்யும் எண்ணத்தோடு வந்த தாயம்மா எங்கள் புரட்சி வீட்டு கணக்கும் நாட்டு நடப்பும் நாட்டில் போட்ட திட்டங்களையும்
பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் திருமகனாரின் திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவிய புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் தற்போது தேவர் திருமகனார் அவர்கள் வாழ்ந்த இல்லத்தில் அவர்களது நினைவாலய பொறுப்பாளரும் குடும்ப உறுப்பினருமான காந்தி மீனாள் அவர்களை சந்தித்து சால்வை அணிவித்து மரியாதை செய்தார். தொடர்ந்து அவரது குடும்ப உறுப்பினர்களிடம் கலந்துரையாடி வருகிறார். நேரலையாக நாம் பார்த்து வருகிறோம். பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் திருமகனாரின் நூற்று பதினெட்டாவது ஜெயந்தி மற்றும் அறுபத்து மூன்றாவது குரு பூஜை விழாவை முன்னிட்டு ராமநாதபுரம் மாவட்டம் பசும்பொன் பகுதிக்கு வருகை புரிந்திருக்கும் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் தற்போது தேவர் திருமகனார் அவர்கள் வாழ்ந்த இல்லத்தில் அவர்களது குடும்ப உறுப்பினர்களிடம் கலந்துரையாடி வருகிறார்.
கட்சியை சிறப்பாக்க விழிப்புணர்வை இங்கு விதைத்து உருவாக்க
மதங்களை கடந்து மக்களை ஈர்த்த மாமனிதர், தெய்வீகத்தை கட்டிக்காத்த தேசிய தலைவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் திருமகனாரின் நூற்று பதினெட்டாவது ஜெயந்தி மற்றும் அறுபத்து மூன்றாவது குருபூஜை விழாவை முன்னிட்டு ராமநாதபுரம் மாவட்டம் பசும்பொன்னில் இருக்கக்கூடிய அவருடைய நினைவிடத்திற்கு வருகை புரிந்த aiadmk பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் திருமகனாரின் திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்திய பின் அப்பகுதியில் அமர்ந்து பிரார்த்தனையிலும் ஈடுபட்டார். அதனைத் தொடர்ந்து நினைவாலயத்திற்கு அருகே அமைந்துள்ள தேவர் திருமகனார் வாழ்ந்த இல்லத்தில் நினைவாலய பொறுப்பாளரும் அவரது குடும்ப உறுப்பினருமான காந்தி மீனாள் அவர்களை சந்தித்து சால்வை அணிவித்து மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து அவர்களிடம் கலந்துரையாடியும் வருகிறார். நேரலையாக நாம் பார்த்து வருகிறோம். முன்னதாக அப்பகுதிக்கு வருகை புரிந்த புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களுக்கு செண்டை மேளம் முழங்க உற்சாகமாக வரவேற்பு கொடுக்கப்பட்டது. aiadmk பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களின் வாகனம் முன்பாக சிறுவர்கள் சிலம்பம் சுற்றி அவருக்கு உற்சாகமாக வரவேற்பு கொடுத்தார்கள். சாலையின் இருபுறத்திலும் தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் உற்சாகமாக வாழ்த்து முழக்கங்களை எழுப்பி அவரை வரவேற்ற காட்சிகளையும் முன்னதாக பார்த்தோம்.
புரட்சி தலைவி புகழை காக்கும் புரட்சி தாயம்மா எங்கள் புரட்சி
தேவர் திருமகனார் வாழ்ந்த இல்லத்திற்கு வருகை புரிந்திருக்கும் aiadmk பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் நினைவாலய பொறுப்பாளரும் தேவர் திருமகனாரின் குடும்ப உறுப்பினருமான காந்தி மீனாள் அவர்களை சந்தித்து சால்வை அணிவித்து மரியாதை செய்தார். தொடர்ந்து அவர்களுடன் கலந்துரையாடி வருவதை நேரலையாக நாம் பார்த்து வருகிறோம்.
புரட்சி தலைவி புகழை காக்கும் புரட்சி தாயம்மா எங்கள் புரட்சி தாயம்மா. பொறுமை காத்து பெருமை சேர்க்கும் அருமை தாயம்மா எங்கள் அன்பு தாயம்மா. அருமை தாயம்மா எங்கள் அன்பு தாயம்மா, அருமை தாயம்மா எங்கள் அன்பு தாயம்மா. அம்மா வழியில் மக்கள் பயணம் செம்மையாகச் செல்லும் வழியில் உண்மையான தொண்டர்களுக்கு நன்மை செய்யும் எண்ணத்தோடு வந்த தாயம்மா எங்கள் புரட்சி தாயம்மா. வீட்டு கணக்கும் நாட்டு நடப்பும் நாட்டில் போட்ட திட்டங்களையும் ஏற்ற வகையில் எடுத்துச் சொல்லி மாற்றம் செய்ய எண்ணம் கொண்ட மகிமை தாயம்மா எங்கள் புரட்சி தாயம்மா. புரட்சி தலைவி புகழை காக்கும் புரட்சி தாயம்மா எங்கள் புரட்சி தாயம்மா. பொறுமை காத்து பெருமை சேர்க்கும் அருமை தாயம்மா எங்கள் அன்பு தாயம்மா.
அன்னை தமிழ்நாட்டு அரசாட்சி நமதாக்க,
நமதாக்க நமதாக்க,
அம்மாவின் AIADMK கட்சியை சிறப்பாக்க,
சிறப்பாக்க சிறப்பாக்க,
விழிப்புணர்வை இங்கு விதைத்து உருவாக்க,
உருவாக்க உருவாக்க,
புரட்சி தலைவியின் புது வடிவாய் புதுமை படைக்க வரும் தலைவியம்மா. புரட்சி தலைவியின் புது வடிவாய் புதுமை படைக்க வரும் தலைவியம்மா. வீரமங்கை வேலுநாச்சி ராணி போலவே வெற்றி கோடி நாட்ட வந்த வீரத்தாயம்மா. கட்சிதனை காக்க வந்த கருணை தாயம்மா. விடியலாக வந்த எங்கள் வேள்வி தாயம்மா.
தமிழ் மக்களை காக்க வந்த எங்கள் தாயம்மா. தமிழ் மக்களை காக்க வந்த புரட்சி தாயம்மா. எங்கள் புரட்சி தாயம்மா. எங்கள்.